ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் ஊருக்குள் பிக்ஷை ஏற்கச் சென்ற பழனிசுவாமி ரமண மகரிஷி அருளிய அக்ஷர மணமாலையை பாடிக்கொண்டு வந்ததையும் அதன் பொருட்சுவையில் லயித்து புதிதாக வந்த பக்தர் தன்னை சிவப்பிரகாசம் பிள்ளை என்று அறிமுகப்படுத்தி கொண்டு அக்ஷர மணமாலையை வெகுவாக பாராட்டி பாலசுவாமியை தரிசிக்க தன்னையும் அவருடன் அழைத்துச் செல்ல கோரியதையும் கண்டோம். இந்த பகுதியில் ரமண மகரிஷி நிகழ்த்திய பல புதுமைகளில் ஒரு சிலவற்றை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆவலாக உள்ளது அல்லவா? வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பகுதி நாற்பத்தி நான்கு, மகரிஷியின் மகிமைகள். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி விருபாட்ச தேவர் குகையில் இருந்தார். அப்போதுதான் பகவானுக்கு உணவு கொடுத்துவிட்டு குகைக்கு வெளியே வந்த பழனிசுவாமியும் சேஷையாவும் கணபதி சாஸ்திரிகள் பரபரப்பாக ஓடி வருவதை கண்டார்கள். சேஷையா அவரிடம், முனிவரே, என்ன இத்தனை அவசரமாக ஓடி வருகிறீர்கள் என்று கேட்டார். பழனிசுவாமி அவர் முகத்தை பார்த்துவிட்டு, உங்கள் முகத்தில் வியப்பு கலந்த மகிழ்ச்சி தெரிகிறதே, என்ன காரணம் என்று கேட்டார். இருவர் கேட்டதற்கும் சேர்த்து சாஸ்திரிகள் படபடப்போடு, ஆமாம் ஆமாம், இங்கு பகவானிடம் வந்ததிலிருந்து என் வாழ்க்கையில் அதிசயத்திற்கு மேல் அதிசயங்கள் நடந்து வருகின்றன, அற்புதத்துக்கு மேல் அற்புதங்கள் விளைகின்றன என்று குதூகலித்தார். அப்படியா? வியப்போடு கேட்டார் சேஷையா. ஆமாம் சேஷையா, அவற்றையெல்லாம் உங்களிடம் இன்றைக்கு சொல்லிவிட வேண்டும் என்று தான் ஓடி வந்தேன் என்ற சாஸ்திரிகள், வாருங்கள், அப்படி அந்த மரத்தடியில் போய் அமர்ந்து பேசுவோம் என்று அவர்களை அழைத்தார். சரி முனிவரே, அவ்வாறே செய்வோம். நீங்கள் சொல்வதை கேட்க எங்களுக்கும் ஆவலாக இருக்கிறது என்று தங்களது ஆவலை வெளியிட்டார் பழனிசுவாமி. மூவரும் சென்று மரத்தடியில் அமர்ந்தார்கள். ம், இப்போது சொல்லுங்கள் என்றார் சாஸ்திரிகளிடம் பழனிசுவாமி. பழனிசுவாமி, நான் சில அபூர்வ சக்திகளை பெற்றிருக்கிறேன் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா என்று கேட்டார். ஆமாம் என்றார்கள். நான் சில மாதங்களாகவே ஸ்ரீ வித்தையை தீவிரமாக உபாசனை செய்ததால் எனது குண்டலினி சக்தி பிரமிக்கத்தக்கதாய் இருந்தது. அது என் உடலை இத்தனை நாளாய் வாட்டி வதைத்தது என்றார். உடனே சேஷையா ஆவலோடு, அப்படியானால் இப்போது சரியாகிவிட்டதா என்று கேட்டார். அவசரப்படாதீர்கள், விவரமாக சொல்கிறேன் கேளுங்கள் என்றார். அதனால் எப்போதும் எறும்பு கடிப்பது போன்ற ஓர் எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். அவ்வப்போது தலையில் தாங்க முடியாத அளவுக்கு கொதிப்பும் ஏற்படும்.
மண்டையே பிளந்து விடுவது போல் பலமான தலையிடி வரும். அப்போதெல்லாம் நான் படும் வேதனையை விவரிக்கவே முடியாது என்றார். கணபதி சாஸ்திரிகளை சொன்னதை கேட்டு அவர்கள் மனம் வருந்தினார்கள். பழனிசுவாமி, ஐயோ, அப்புறம் அதற்கு என்ன செய்தீர்கள் என்று பதற்றத்தோடு கேட்டார். சாஸ்திரிகள் அதற்கு புன்னகையோடு, இன்று காலையில் மண்டை கொதிப்பு தாங்க முடியாமல் நான் பகவானிடம் சென்று முறையிட்டேன். உடனே அவர், சாஸ்திரிகளே, உங்களுக்கு ஓர் ஆபத்தும் நேராது, கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி என் தலையை தமது திருக்கரத்தால் தடவி கொடுத்தார். அவ்வளவுதான், உடனே கொதிப்பு அடங்கிவிட்டது என்றார். அது கேட்டு பழனிசுவாமியும் சேஷையாவும் ஆச்சரியப்பட்டார்கள். சேஷையா, ஆஹா, மகரிஷியின் கரங்களுக்கு என்ன மகிமை என்று வியந்து போற்றினார். ஆமாம் என்ற சாஸ்திரிகள், பிறகு நான் மாமரக் குகைக்கு சென்று தியானத்தில் அமர்ந்தேன். சற்று நேரம் கழித்து என் நடு மண்டையிலிருந்து ஒரு திவ்ய ஜோதி வெளிச்சென்றதை சீடர்கள் பார்த்து அதிசயித்து என்னிடம் ஓடி வந்து சொன்னார்கள். உடனே தான் இதையெல்லாம் உங்களிடம் சொல்ல புறப்பட்டு வந்தேன் என்றார். உடனே பழனிசுவாமி, எல்லாம் பகவானின் அற்புதம்தான் என்று மெய் சிலிர்த்தார். இன்னும் நிறைய இருக்கிறது, சொல்கிறேன் கேளுங்கள் என்றார். சொல்லுங்கள் முனிவரே என்றார் ஆவலோடு பழனிசுவாமி. ஒரு சமயம் இங்கே திருவண்ணாமலையில் நடைபெற்ற சைவ சித்தாந்த மாநாட்டில் என்னை பேசும்படி அழைத்தார்கள். நான் திருவண்ணாமலைக்கு புதிதாக வந்திருந்த சமயம் அது. எனக்கு சைவ சித்தாந்தத்தை பற்றி அப்போது ஒன்றுமே தெரியாது. மாநாட்டை ஏற்பாடு செய்திருந்தவர்களோ, கணபதி சாஸ்திரிகள் சைவ சித்தாந்தத்தை பற்றி விரிவாக பேசப்போகிறார் என்று விளம்பரப்படுத்தி இருந்தார்கள். நான் பேச வேண்டிய நாளும் வந்தது என்றார். அடடே, அப்புறம் என்ன செய்தீர்கள்? மாநாட்டில் பேசினீர்களா இல்லையா என்று பரபரப்போடு கேட்டார் சேஷையா. ம், பிரமாதமாக பேசினேன். அதற்கு பகவானின் அருள்தான் காரணம் என்று குதூகலித்தார் கணபதி சாஸ்திரிகள். சொல்லுங்கள் கேட்போம் என்றார் உற்சாகத்தோடு பழனிசுவாமி. அன்று காலையில் பகவானிடம் சென்று, எனக்கு சைவ சித்தாந்தத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, இவர்கள் என்னை பேச அழைத்திருக்கிறார்கள், என்ன செய்வதென்றே புரியவில்லை என்றேன். பகவான் உடனே சிவஞான போதத்தை எடுத்து சில பகுதிகளை படித்து காட்டி பொருள் கூறி விளக்கினார். அது மட்டும் இல்லாமல் சைவ சித்தாந்தத்தின் சாரத்தையும் சுருக்கமாக எடுத்துரைத்தார். அதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது என்றார். ம், அப்புறம் என்று கேட்டு சாஸ்திரிகளின் முகம் பார்த்தார் சேஷையா. அப்புறம் என்ன, மன திருப்தியோடு மாநாட்டுக்கு சென்றேன். பகவான் சொன்ன விஷயங்களை கொண்டு மாநாட்டில் அமைந்த எனது பேச்சுதான் மிக சிறப்பாக இருந்ததாக கேட்டவர்கள் எல்லோரும் வியந்து பாராட்டினார்கள் என்றார்.
எல்லாம் மகரிஷியின் அருளாசி விசேஷம்தான் என்றார் பக்தி பரவசத்தோடு பழனிசுவாமி. உண்மைதான். மாநாடு முடிந்த பிறகு நான் பகவானிடம் வந்து, இன்று உண்மையில் நான் பேசவே இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் பகவானின் அருளாசி விசேஷம்தான். இதுவரை சைவ சித்தாந்தத்தையே படிக்காத எனக்கு அதை பற்றியெல்லாம் வெகு நாட்களாக தெரிந்து வைத்திருப்பது போல் மனதில் தோன்றியது என்று சொன்னேன். பகவான் அதையெல்லாம் கேட்டு புன்முறுவல் செய்து அப்பால் சென்று விட்டார் என்றார். உடனே சேஷையா, அதுதான் பகவானின் விசேஷம் என்றார். சேஷையா சொன்னதை ஒப்புக்கொண்டு தலையசைத்த கணபதி சாஸ்திரிகள் மேலே சொன்னார். மற்றொரு சமயம் உலக நாயகியின் மகிமையை போற்றி வணங்க வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள் பொங்கி எழுந்தது. மூன்று வாரங்களில் உமாதேவியை பற்றி ஆயிரம் ஸ்லோகங்கள் இயற்றுவது என்று முடிவு செய்தேன். கவிதை ஊற்று பெருக்கெடுத்தது. அருட்பாக்கள் பிறந்தன. சீடர்கள் அப்படியே எழுதி கொண்டனர் என்றார். ஆஹா, அருமை அருமை என்று சாஸ்திரிகள் பாராட்டினார் சேஷையா. கணபதி சாஸ்திரிகள் மேலும் சொன்னார். பத்தொன்பது நாட்கள் பக்தி மழை பொழிந்தது. எண்ணூறு ஸ்லோகங்கள் உருவாகிவிட்டன. மறுநாளுக்குள் ஆயிரம் முடித்தாக வேண்டும். ஒரு நாளுக்குள் இருநூறு ஸ்லோகங்கள் எழுதியாக வேண்டும். அது முடிகிற காரியமா என்ன என்றார் அவரிடம் பழனிசுவாமி. முடிந்ததே என்ற சாஸ்திரிகள் இருவரையும் பார்த்து புன்னகைத்தார். பழனிசுவாமி உடனே அப்படியா என்று வியந்தார். ஆமாம், சொல்கிறேன். அப்போது மாமரத்து குகையில் பகவான் அமர்ந்திருந்தார். அவர் சந்நிதியில் பாக்கியுள்ள ஸ்லோகங்களை இயற்றலாம் என்ற எண்ணத்துடன் அங்கு சென்றேன். கண்களை மூடி நிஷ்டையில் ஆழ்ந்திருந்த பகவானின் எதிரில் அமர்ந்து கொண்டேன். நான்கு சீடர்கள் மாறி மாறி எழுதி கொள்ள ஸ்லோகங்கள் வேகமாக கூறினேன். எந்த சக்தியாலோ உந்தப்பட்டு கவிதை ஊற்று வெள்ளம் போல பாய்ந்து வந்தது. இரவு எட்டு மணிக்கு தொடங்கி பன்னிரண்டு மணிக்குள் இருநூறு ஸ்லோகங்களையும் இயற்றிவிட்டேன் என்றார். பழனிசுவாமியின் வியப்பு அதிகமாகியது. ஆஹா, உங்கள் சாதனை பெரும் சாதனை என்று சாஸ்திரிகளை பாராட்டினார் அவர். அதுதான் இல்லை என்று உடனே மறுத்தார் சாஸ்திரிகள். பழனிசுவாமி அது கேட்டு குழம்பினார். இல்லையா, என்ன சொல்கிறீர்கள் முனிவரே என்று கேட்டார். சொல்கிறேன். கடைசி ஸ்லோகம் முடிந்ததும் மகிழ்ச்சி மேலிட நிறைவு பெற்ற மனதுடன் ரமண மகரிஷியின் பாதங்களில் விழுந்து எழுந்தேன். பகவான் லேசாக கண்களை திறந்து, என்ன சாஸ்திரிகளே, முடிந்து விட்டதா? நான் சொன்னதையெல்லாம் எழுதிவிட்டீரா என்று திருவாய் மலர்ந்தருளினார். அந்த க்ஷணத்தில் குருநாதரின் கருணையை எண்ணி எண்ணி பரவசமானேன் என்று மனம் பூரித்தார் சாஸ்திரிகள். அதுவரை மௌனமாக இருந்த சேஷையா, இதையெல்லாம் கேட்க கேட்க எங்களுக்கும் ஆனந்த உணர்ச்சி ஏற்படுகிறது முனிவரே என்று தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்தார்.
பழனிசுவாமி உடனே, முனிவரே, அதுதானே ஆயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட உமா சகஸ்ரம் என்னும் அற்புத தெய்வீக நூலாக உருவெடுத்தது என்று கேட்டார். ஆமாம் பழனிசுவாமி என்ற கணபதி சாஸ்திரிகள், அதற்கு பிறகு ஒரு சமயம் மூன்று மாதங்கள் ரமண மகரிஷியோடு மலையில் பச்சையம்மன் கோயிலில் தங்கியிருந்த போது அவரது உபதேசத்திற்கிணங்க கடுந்தவத்தில் ஈடுபட்டிருந்தேன். அதை நான் தான் பலமுறை பார்த்திருக்கிறேனே என்றார் பழனிசுவாமி. அப்போதுதான் ஓர் அதிசயம் நடந்தது என்ற சாஸ்திரிகள் உற்சாகத்தோடு வேறொரு விஷயத்துக்கு வந்தார். நானும் தானே அப்போது அங்கே இருந்தேன், என்னிடம் நீங்கள் அதை சொல்லவே இல்லையே என்று ஆதங்கப்பட்டார் பழனிசுவாமி. இப்போது உங்கள் இருவருக்குமாக சொல்கிறேன், கேளுங்கள் என்கிறார் சாஸ்திரிகள். என்ன அதிசயம் நடந்திருக்கும்? அடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்வோமே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை கேட்ட இந்த அதிசயங்கள் உங்களுக்கு நிச்சயம் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் கொடுத்திருக்கும் என்றே நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.